கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தும். எந்தன் உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறேன். அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறேன். அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்தன் அண்ணலாம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்தன் அண்ணலாம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவேன். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். திரளான ஐசுவரியத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்ப்டத்தக்கது, பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே நலம். Proverbs twenty-two and verse one.
A good name is rather to be chosen than great riches, and loving favour rather than silver and gold.
Amen. பிரசங்கியிலே ஒரு வார்த்தை இருக்கிறது.
Seven one.
One second. பிரசங்கி ஏழு ஒன்று, எக்லிசியாஸ்டிஸ் செவன் ஒன். பரிமள தைலத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியும் ஒருவனுடைய ஜனன நாளை பார்க்கிலும் மரண நாளும் நல்லது.
A good name is better than precious ointment, and the day of death than the day of one's birth.
ஆமென். பரிமள தைலத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தி நல்லது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த a good name is rather to be chosen என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு நல்ல நற்பெயரோடு இந்த உலகத்திலே நாம் வாழும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் சொன்னார், உங்களை கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று சொல்லி நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த நல்ல பெயரை, திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது என்று வாசிக்கிறோம். அந்த நல்ல பெயரை காப்பாற்ற வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி அவர் நமக்காக வைத்த பாதையிலே நடக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த நற்கீர்த்தியை, நல்ல பெயரை நம்மாலே சம்பாதிக்க முடியும். நம்ம பாடினோம், அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம். இயேசு என்கிற நாமத்திலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் முடங்கும்படியாக எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரருக்கு தந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாமும் அவரை போல அவர் சாந்தமும் மனத்தாழ்மை தாழ்மையுமாக வாழ்ந்தார். பாடுகளை பொறுமையாக அவர் சகித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கிறோம், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். We have to guard our heart. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். Out of it uh, produce keep the heart with all diligence,
Keep thy heart, keep thy heart, for out of it are the issues of life.
for out of it are the issues of life. ஜீவ ஊற்று அந்த இருதயத்திலிருந்து தான் புறப்படுகிறது. நாம் நன்மையானவைகளை செய்ய வேண்டுமானால் நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொண்டு அவருடைய கட்டளையின்படி நடக்கும் பொழுது அது நிச்சயமாகவே நமக்கு நற்பெயரை தரும். தேவன் தாமே நமக்கு கிருபை தருவாராக. இந்த வருட ஆரம்பத்திலே தேவனுக்கு முன்பாக நம்முடைய இருதயத்தை நாம் செவ்வைப்படுத்தி அவருக்கு பிரியமாக வாழும் பொழுது நிச்சயமாக கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக தேவன் வைப்பார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, இயேசுவே, திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். It's very difficult to earn a good name. ஆண்டவரே, நல்லவர் என்று ஆண்டவரே பெயர் எடுக்கிற ஆண்டவரே அப்பா, அந்த காரியத்திற்காக ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை நாங்கள் காத்துக்கொள்ள உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நாங்கள் நடக்க எங்கள் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். பர்னபா என்பவன் நல்லவனும் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆண்டவரே இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படியாக கொர்நேலியுவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, அவர் நல்லவன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நற்கீர்த்தி உள்ளவர்களாக இந்த உலகத்திலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.